இன்றைய ராசி பலன்கள். மேஷம், நாள் போக்கம் சாதகமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். திட்டமிட்ட வேலைகள் தாமதமின்றி முடிவடையும். ரிஷபம், மனநிலை சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறலாம். உங்கள் பேச்சில் மித வடிவம் இருந்தால் அனுகூலமாக அமையும். மிதுனம், பணியிடத்தில் உங்கள் முயற்சி பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பழைய எதிர்ப்புகள் கையளவு குறையும். கடகம், உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். மனதுக்கு உற்சாகம் தரும் செய்தி கிடைக்கும். வீட்டு சூழ்நிலை அமைதியாக இருக்கும். சிம்மம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும் நாள். உங்கள் திறமை வெளிப்படும். சாதகமான பயணங்கள் கைகூடும். கன்னி, பழைய நண்பர்கள் அல்லது உறவுகள் தொடர்பு கொள்வார்கள். பணவரவு எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். துலாம், முக்கிய முடிவுகளை எடுக்கும் நாளாக இருக்கும். யாருடைய ஆலோசனையையும் கவனமாக கேட்டு செயல்படுவது நல்லது. விருச்சிகம், உடல் நலத்தில் சிறிய சோர்வு இருந்தாலும் செயல்களில் ஆற்றல் குறையாது. மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். தனுசு, புதிய அனுபவங்கள் கிடைக்கும். நண்பர்கள் வழியாக உங்களை ஊக்குவிக்கும் சந்திப்பு நடக்கலாம். மகரம், செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் அவை தேவையானவைதான். திட்டமிட்டு செலவழித்தால் சுமை ஏற்படாது. கும்பம், தொழிலில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி இரண்டும் இணையும் நாள். புதிய திட்டங்கள் ஆரம்பிக்க ஏற்ற சூழ்நிலை. மீனம், உணர்ச்சி மேன்மை கொண்ட நாள். சில முடிவுகள் மனதிற்கு அமைதியை தரும். தனியாக இருக்க விருப்பம் கூட அதிகரிக்கலாம்.